எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே இந்த கடகராசிக்காரர்களுக்கு என்ன ஜாதகம் சொன்னாலும் எங்களோடய மன திருப்திகள் வந்து அவ்வளோ சீக்கிரம் மனசு வந்து சாட்டிஸ்ஃபை ஆகாது அப்படின்னு தான் சொல்லணும் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களில் அவங்க பல கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருந்தாங்க இப்போயும் அனுபவிச்சுட்டு தான் இருக்காங்க இருந்தாலும் பழசை கம்பேர் பண்ணும்போது ஓரளவுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸேஷனாக இருக்குது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஓரளவுக்கு மன திருப்தி அடையிறதுக்கான வாய்ப்புகள் இதுக்கு மேலே இருக்கிறதுக்கான வாய்ப்பு ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது என்ன சார் கொல்ல அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் தெரியும் கடகராசிக்காரர்கள் கடந்த காலத்தில் அதாவது இத்தனை நாளுமே நீங்கள் ஒருத்தர் கெடுன்னு நினச்சிருக்க மாட்டிங்க ஆனால் உங்களை வந்து இவன் வந்து கெடுக்கிறதா இவன் வந்து அதை ஸ்பாயில் பண்ண பார்க்குறான் இவன் வந்து ஒரு விஷயத்து வந்து ரொம்ப கெட்டவனாக இருக்கான் அப்படின்னு உங்கள் மேலே பழியை தூக்கி போட்டு ரொம்ப இது பண்ணியிருப்பாங்க அதே மாதிரி உங்களுக்கு வந்து நார்மலாக இந்த கடகராசிக்காரர்கள் ஒரு அலைப்பாயிர மனம் கொண்டவர்கள் என்ன சார் அலைப்பாயிர மனம் அப்படின்னா ஒரு விஷயத்தை பண்ணும் பண்ணல எது பண்ணும் பண்ணலங்கிறது நடுவில் நிற்பாங்க பண்ணலாமா வேண்டாமா அது யாராவது ஒருத்தர் வந்து கேட்டுகிட்டே இருப்பாங்க அவங்க என்ன சொன்னாலும் அது ஒரு பாயிண்ட்டாக கூட மைண்டில் வச்சுக்க மாட்டாங்க ஆனால் கேட்குறத பார்த்திங்கன்னா நீ சொல்கிறது கன்ஃபார்ம் நான் கேட்பேன் அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க ஆனால் அது வந்து மைண்டில் கூட வச்சுக்க மாட்டாங்க ஆனால் அந்த விஷயத்தை வந்து ரெண்டுக்கும் செய்யறதவும் முடியாமல் செய்ய முடியும் எல்லாமே இருக்க முடியாமல் ரெண்டுக்கும் நடுவில் நிற்பாங்க இப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு எப்படி புரியாத மாதிரி கன்ஃபியூஸாக இருக்குது அது மாதிரி தான் எங்களோடய வாழ்க்கையே இருந்திருக்கும் ஸோ கடந்த காலங்கள் இப்படி தான் இருக்குது அவங்களோட குணாதிசயமும் இப்படி தான் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்க போகுது பட்ட கஷ்டங்களுக்கான தீர்வு கிடைக்க போதா இல்லை என்ன நடக்க போதோ அப்படிங்கிறதா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஸோ அதுக்கு முன்னாடி நிறைய பேர் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க ஸோ கீழே வந்து காண்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன் ஜஸ்ட் கால் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம் எல்லா வகையான அரசியல்வாதிகளுக்கும் அதாவது இப்போ இருக்கிற நீங்கள் நினச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஆக்டர் ஆக்ட்ரஸ் அந்த அரசியல்வாதிகளுக்கெலாம் ஜோதிடம் பார்க்கக்கூடிய ஒரு ஜோதிட ஆசானோட நம்பர் நான் வந்து கீழே கொடுத்துருக்கேன் நிறைய ஜோதிடர்களுக்கு அவர் வந்து ஆசான் குரு ஸோ அவரோட நம்பர் நம்ம கேட்டு வாங்கி கொடுத்துருக்கோம் ஜஸ்ட் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க உங்களுக்கு ஏதாவது தனிப்படையான ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க ஒரு வேளை உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது லக் இருக்குன்னா அவர் ஃபோன் அட்டன் பண்ணுவார் ஏன்னா ரொம்ப பிஸியான ஆள் ஸோ ட்ரை பண்ணிங்கன்னா வாய்ப்பு இருக்குது சரிங்க சார் இப்போ நம்ம கண்டென்ட்டுக்குள்ளே போகலாம் என்ன அப்படின்னா இந்த கடகராசிக்காரர்கள் சென்ற காலங்களில் இவ்வளோ கஷ்டங்கள் அனுபவிச்சாங்கன்னா கடந்த ஒரு வருட காலமாக தான் இங்கே வந்து படாத கஷ்டங்கள் போட்டுருப்பாங்க நிறைய பேர் சொல்லுவாங்க சார் கடகராசி ஏழரை சனி அது இதெல்லாம் நிறையா சொல்லுவாங்க சார் அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் தசாபுத்திகள் உங்களுக்கு ஒரு பக்கம் இருந்தாலும் கடகராசியில் இருக்குது கடகராசியில் பல நட்சத்திரங்கள் இருக்குது பல லக்கினங்கள் இருக்குது நீங்கள் பல லொக்கேஷனில் இருக்கீங்க அதுக்கு தகுந்தாற்போல் ஜோ ஜோதிடம் செயல்படுது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கடகராசி அப்படிங்கிறது காலத்தினால் கணிக்கப்பட்ட ஒரு முக்கியமான ராசி அப்படின்னே சொல்லலாம் இந்த கடகராசியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு தனி சிறப்பு இருக்குது கடகராசியில் இருக்கிறவங்க இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு அவங்களே ஒரு மோட்டிவ் வச்சுருப்பாங்க மற்றவங்க முன்னாடி நான் இறங்கவே கூடாது அப்படின்னு வச்சுருப்பாங்க எவ்வளோ சம்பாதிச்சாலும் சரி கம்மியாக சம்பாதிச்சாலும் சரி நான் தான் பெரியாள் அப்படிங்கிற மைண்டு எப்பயுமே எங்கள் மைண்டுக்குள்ளே இருக்கும் மற்றவங்க போய் நான் கையாக முடியாதுரா அப்படின்னு ஒரு வைராக்கியத்தோடு வாழக்கூடிய ஒரு ராசி அதே மாதிரி இந்த கடகராசிக்காரர்கள் இருக்கிற இடத்துல அவங்க தான் ஹெட்டாக இருக்கும்னு நினைப்பாங்க மற்ற யாரும் எங்களுக்கு வந்து போட்டி இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க ஆனால் ஓரளவுக்கு மைண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்த மைண்டு என்ன தான் எங்கள் மைண்டில் ஒரு ஜெலஸ் இருந்தாலும் ஒரு ஈகோ இருந்தாலும் ஈகோவில் கடகராசி அடிச்சிக்கவே முடியாது ஈகோன்னா நீங்கள் தப்பாக எடுத்துக்கிற அளவுக்கு ஈகோ கிடையாது ஒருத்தன் பண்ணுறான்னா அதை விட நான் மூணு மடங்கு நான் பண்ணுவேன் என்னால் முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கிற ஈகோ ஸோ அது ரொம்ப நல்ல விஷயம் தான் தப்பு இல்லை ஆனாலும் அதுமே சில இடங்கள்லாம் எங்களுக்கு சருக்களை கொடுத்துருக்கும் ஸோ கடந்த காலங்களில் கண்டிப்பாக அது மாதிரி நிறைய விஷயங்கள் எங்கள் பார்த்துருப்பாங்க அதே மாதிரி இவங்க இருக்கிற இடத்துல இவங்க தான் ராஜா அப்படின்னு இருந்தாலும் அவங்க வந்து பல இன்னல்களில் இதனால் மாட்டித் தேவைத்தாங்க அவங்களுக்குள்ளே ஒரு சின்ன ஒரு ஈரம் இருக்கும் அந்த ஈரம் என்ன அப்படின்னா என்ன தான் திட்டனாலும் அவங்களோட அவங்க நம்பி இருக்கிறவங்கள எங்களை ரிலேஷனுக்கோ இல்லை தம்பி அக்கா அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கோ இல்லை அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கோ இல்லை நண்பர்களுக்கோ இவங்க வந்து அவ்வளோ ஒரு உண்மையாக இருப்பாங்க இல்லை நான் கண்டிப்பாக நீ எனக்கு பண்ணியிருக்கேன் நான் அவனுக்கு பண்ணுவேன் அப்படிங்கிறதுல அவ்வளோ உண்மையாக இருப்பாங்க எவ்வளோ ஈகோ இருக்கோ எவ்வளோ ஒரு கோவம் இருக்கோ எவ்வளோ தலைக்கணம் இருக்கோ அதை விட நூறு மடங்கு பாசம் அதே மாதிரி உங்கள் மேலே அந்த கடகராசி மேலே மேலே நம்பிக்கை வச்சுட்டாங்கன்னா அந்த நம்பிக்கையை விடாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலம் அந்த கடகராசிக்காரர்களிட்ட இருக்கும் கடகராசிக்காரர்கள் பிடிச்சிட்டிங்க அப்படின்னா இப்போ ஏதோ ஒரு ஒரு காலகட்டத்தில் இங்கே இப்போ ரொம்ப இன்னலில் இருக்காங்க கடகராசிக்காரர்களை பார்த்து நிறைய பேர் இழிவாக பேசியிருப்பாங்க கடகராசிக்காரர்கள் வீட்டுக்கு வந்தால் ஏதாவது அதுன்னு ஏதாவது சொல்லியிருப்பாங்க இந்த மாதிரிலாம் இருந்துடலாம் இப்போ உங்களுக்கு அந்த மாதிரி டைம் இருந்தாலும் வரக்கூடிய காலம் பொக்கிஷமான காலம் ஏன்னா வாழ்க்கையில் மனுஷனுக்கான குறிப்பிட்ட காலத்தில் ஒரு பயங்கரமான கஷ்டத்தை அனுபவிப்போம் இப்போ எல்லா மனுஷனுமே கண்டிப்பாக அனுபவிச்சிருப்போம் நானும் பார்த்தீங்கன்னா இப்போ கடந்த காலத்தில் நிறைய கஷ்டங்கள்லாம் அனுபவிச்சிருக்கேன் ஸோ இது மாதிரி நிறையா பேர் பல கஷ்டங்களை அனுபவிச்சு தான் அடுத்த லைஃப்பில் ஒரு பெரிய ஆளாக வந்துருக்கு நிற்பாங்க அந்த மாதிரி கடகராசிக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்தில் கஷ்டங்கள் அனுபவிக்கக்கூடிய காலம் கஷ்டத்தை அனுபவிச்சாச்சு அவ்வளோதான் சார் என்ன சார் இப்படி சொல்றீங்க இன்னும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கும் உங்களுக்கு என்ன சார் தெரியும் வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும் உயிர் மட்டும்தான் இருக்குது எத்தனை பேர்த்துட்டு அவமானம் எத்தனை பேர்த்துட்டு கஷ்டப்பட்டுருப்பேன் எவ்வளோ பண சுமை எவ்வளோ கடன் சுமை இது எல்லாம் இது பண்ணியிருப்பேன் அந்த பணம் வந்து பணம் இல்லாமல் எவ்வளோ பேர்கிட்ட கஷ்டப்பட்டு கடன் வாங்கி அதை கட்ட முடியாமல் உட்காந்துட்டு எப்போ காசு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அந்த மாதிரிலாம் நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் பொற்காலங்கள் அப்படின்னே சொல்லலாம் சார் இப்போ அடித்த உடனே இப்போ டக்குன்னு நாளே உங்களுக்கு ஜாக்கெட் அடிக்கணும்னு சொல்ல முடியாது காரணம் என்ன அப்படின்னு பார்த்த இந்த கடகராசிக்காரர்கள் கடந்த காலங்களில் விட்ட விஷயங்கள் எல்லாமே சில கிரகத்தின் அதாவது சில கிரகத்தினுடைய பார்வையினால் உங்களுக்கு ஏற்பட்ட சின்ன சின்ன சற்கள்கள் தான் ஓகேவா இதுக்கு மேலே நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் அதாவது ஒரு சில வருடங்களுக்கு கொஞ்சம் ஒரு ஒரு லேக் லைட்டாக இருக்கும் ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு சேத்துலேருந்து மேலே எந்திரிக்கிறீங்க அப்படின்னா மேலே ஓட்டிகிட்டு இருக்கிற சேர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் நகரும் மழை பேய்ஞ்சிகிட்ருக்கு மழை பெய்யும் போது அந்த சேத்துக்குள்ளே இருக்கீங்க சேத்துலேருந்து இப்போ காலில் இருந்து அப்படியே கொஞ்சம் மேலே எட்டி பார்க்குறீங்க மூச்சு விட முடியுது அந்த மூச்சு விட முடிகிற அளவுக்கு முழுசாக முழுங்கிறது இருக்குது மூச்சு போடுற அளவுக்கு இருக்குது இப்போ மேலே தூக்கி காலை வைக்க போகிறீங்க கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வரீங்க மேலே இருக்கிற சேரெல்லாம் அந்த மலையில் கரைச்சிட்டு வந்து உங்களை சுத்தப்படுத்தி நல்லா நீட்டாக கொண்டு வர போகுது இப்போ தான் லைட்டாக மேலே ஏறுற ஸ்டேஜில் இருக்கீங்க அதனால் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க இனி வரக்கூடிய காலங்களும் உங்களுக்கு ஒரு காலம் தான் அதே மாதிரி டபுள் மைண்டட் வந்து இப்போ இருக்கும் டபுள் மைண்டட் அப்படின்னா இதை பண்ணலாமா பண்ண வேண்டாமா செய்யலாமா செய்ய வேண்டாமா இதனால் ஏதாவது பிரச்சனை வருமா வராதா அந்த இடத்துக்கு போகலாமா இல்லை அங்கேயே இருக்கலாமா இந்த மாதிரி டபுள் மைண்டட் மைண்டு உங்களோட கிரகத்தினாலும் உங்களுக்கு வருது உங்களால் எந்த பிரச்சனையுமே கிடையாது சார் நீங்கள் எது பண்ணாலும் மாதிரி இப்போ உங்களுக்கு கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்கான நேரம் தான் அதனால் நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருந்தீங்க அப்படின்னா போதுமானது இந்த டைம் நீங்கள் எது பண்ணாலும் யோசிச்சு பண்ணுங்கள் பணத்தை மட்டும் எதுலேயும் போட்டு லாக் ஆகுதுங்க எங்கே சேர் போடுறது ஏற்கனவே போட்டதையே எடுக்க முடியல அப்படிங்கிறீங்க தான் நிறைய பேர் இருப்பீங்க அது உண்மை அப்படின்னு கமெண்ட் செக்ஷன் வந்துடுங்க இவங்க கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க குலதெய்வம் கண்டிப்பாக காப்பாற்றும் அதே மாதிரி இந்த கடகராசிக்காரர்கள் குரு பகவானை வணங்குங்க குரு பகவானை வணங்குனீங்க அப்படின்னா ஓரளவுக்கு கொஞ்சம் உங்களுக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கிறதுக்காக இருக்கும் தட்சிணாமூர்த்தி வழிபாடு வியாழக்கிழமை ஆனால் கொண்டு போய் பண்ணுங்கள் தட்சிணாமூர்த்திக்கிட்ட விளக்கு ஏற்றிட்டு மூன்று தீபம் அல்லது இரண்டு தீபம் அதிகபட்சம் நீங்கள் கோயிலுக்கு போய் பண்ண முடிஞ்சால் பண்ணுங்க அப்படி இல்லைன்னா மூன்று தீபம் வந்து ஏற்றுங்க அல்லது இரண்டு தீபம் கால்கிட்ட கோயிலில் சாமி கா பார்த்துட்டே இரண்டு தீபம் ஏற்றுங்க அப்படி இல்லைனா வீட்டில் ஏற்றுனீங்கன்னா மூன்று தீபமாக கூட ஏற்றலாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது சார் அந்த ஒற்றைப்படை இரட்டைப்படி இதெல்லாம் எதுவுமே கிடையாது நீங்கள் தீபம் ஏற்றுனீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது நெய் விளக்கா ஏற்றுங்க அது ஏற்றும் போது என்ன பண்ணோம் அப்படின்னா ஸ்ரீ குரு பகவானே அப்படிங்கிறது சா சுவாமியோட பெயர் ஸ்ரீங்கிறதுக்கு பதிலாக ஓம் அப்படின்னு போட்டுக்கோங்க ஓம் குரு பகவானே போற்றி ஓம் குரு பகவானே போற்றி ஓம் குரு பகவானே போற்றி அப்படின்னே பதினோரு டைம் சொல்லுங்கள் அது ரொம்பவே நல்லது குரு பகவான் வந்து உங்களுக்கு எந்த ஒரு இப்போ நீங்கள் வந்து வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன்னா நீங்கள் வந்து ஏதோ ஒரு கிரக பயிற்சியில் இருக்கீங்க அந்த கிரக பயிற்சியில் உங்களுக்கு வந்து ரொம்ப இது பண்ணுது அப்படின்னா அந்த குரு பகவான் வேண்டிங்க அப்படின்னா ஓரளவுக்கு அதை கொஞ்சம் சாட்டிஸ்ஃபை பண்ணி கொடுப்பார் ரொம்ப இறங்காமல் அதை கொஞ்சம் சரி பண்ணி கொடுப்பார் அந்த மாதிரி இருக்கிறதுக்கு குரு பகவான் இது தட்சிணாமூர்த்தி வழிபாடு நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா தடைகள் விளக்குச்சு அப்படின்னா இந்த தடைகள்லாம் இருக்குது பார்த்திங்கன்னா ஏதாவது உங்களுக்கு வந்து பணம் வருது ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இது பண்ணியிருக்கீங்க இதுக்காக நீங்கள் வெயிட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த தடையை வந்து நிவர்த்தி பண்ணதுக்கு தட்சிணாமூர்த்தி வழிபாடு ரொம்பவே நல்லது இந்த குரு பகவான் வழிபாடு தட்சிணாமூர்த்தி வழிபாடு எல்லாம் நிறைய நிறைய பேர் கன்ஃபியூஸ் பண்ணிக்குவாங்க மோஸ்ட்லி நீங்கள் வந்து குலதெய்வ வழிபாடு பண்ணிவிட்டு நீங்கள் வீட்டில் விளை கும்பிட்டாலும் ஓகே தான் இது வந்து நான் நார்மலாக சொல்கிறேன் ஏன்னா நிறைய பேர் குரு பகவான் தட்சிணாமூர்த்தி இதெல்லாம் என்னன்னே எனக்கு தெரியல சார் எந்த கோயிலில் போய் கும்புறதுன்னு தெரியல சார் அதுக்குன்னு நாங்கள் டைம் ஸ்பெண்ட்ற அளவுக்கு எனக்கு ஃப்ரீ ஸ்பேஸ் கிடைக்கல சார் அப்படிங்கிறவங்களாம் குரு பகவானை அங்கே கோயிலில் போய் வள கும்பிட முடியல அப்படின்னா ஓம் குருபகவானே போற்றி அப்படின்னு வீட்டில் டைம் சொல்லுங்கள் தட்சிணாமூர்த்தி வழிபாடு தடைகளை நிவர்த்தி செய்வதற்கான வழிபாடு அது நீங்கள் வீட்டில் பண்ணாலும் சரி கோயில்கள் வேலை நாட்கள் பண்ணாலும் சரி அது ரொம்பவே நல்லது அதே மாதிரி நிறையா பேர் சொல்லுவீங்க சார் இந்த தட்சிணாமூர்த்தியும் குரு பகவானம் எனக்கு கன்ஃபியூஸ் ஆகுது அப்படிங்கிறீங்க கிரகங்கள் அதாவது ஒம்பது கிரகங்கள் இருக்குது பார்த்தீங்களா அந்த இடத்துல போனீங்கன்னா நீங்கள் குரு கும்பிட்லாம் தட்சிணாமூர்த்தி கோயிலை சுற்றி வரும்போது ஒரு இடத்துல இருப்பார் அதாவது தெக்க பார்த்த மாதிரி இருப்பார் ஸோ தட்சிணாமூர்த்தியை அங்கே நீங்கள் வழிபடலாம் ஸோ இது மாதிரி நிறையா விஷயங்கள் கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய தெய்வங்கள்லேயே நீங்கள் வழிபட்டிங்கன்னா அவங்களோட வாழ்க்கையை வந்து சரி பண்ணி கொடுக்கும் அதாவது ஒரு மனித உடல் தான் கோவில் அதில் இதயமிருக்கிற இடத்துலேயும் அதே அதாவது சிதம்பரம் நடராஜர் கோயிலில் இதயம் இருக்கிற இடத்துல கருவறை இருக்கும் மற்ற இடங்களில் தலை இருக்கிற இடத்துல கருவறை இருக்கும் அதை சுற்றி வரும்போது மற்ற எல்லா விஷயங்களுமே சரியாகணும் அப்படிங்கிறதாக தான் கோவிலை சுற்றி சின்ன சின்ன சிலைகள் வச்சுருப்பாங்க அரசர்கள் வந்து ஃபர்ஸ்ட் கருவறை தெய்வத்தை கும்பிட்றதுக்கு முன்னாடி சுற்றி இருக்கிற சிலைகளை தான் கும்பிட்டு வருவாங்க ஏன்னா தான் அதிக பவர் இருக்கும் அந்த பவர்னால தான் மற்ற பிரச்சனைகள் எல்லாத்தையும் சரியாகும் உள்ள இருக்கிற ஒரு அரசர் உள்ள இருக்கிற கருவறையில் இருக்கிறவர் அரசர் அவர் வந்து அருள் பாலிக்கிறதுக்கு இருப்பார் சுற்றி இருக்கிறவங்க பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு இருப்பாங்க ஓகேவா அதாவது இப்போ ஒரு முதலமைச்சர் இருக்கார் அப்படின்னா இதை செய் அப்படின்னு எல்லாத்துக்கும் காமனாக சொல்கிறது தான் முதலமைச்சர் கீழே இருக்கிற ஸ்டாஃப்ஸ் அதுக்காக ஒவ்வொரு துறை இருக்கும் அந்த துறை மாதிரி தான் வெளியே இருக்கக்கூடிய பரிவார தெய்வங்கள் எல்லாம் நாம் வேண்டுவது பரிவார தெய்வங்கள்கிட்ட வேண்டி அதுக்கான வரண் பெற்று நாம் வந்து சந்தோஷமாக நீண்ட ஆயுளோடையும் உறாலோ உடல் ஆரோக்கியத்தோடையும் செல்வத்தோடையும் நீண்ட ஆயுளோடையும் நாம் இருக்கணும் ஸோ இதுக்கு வந்து கடல் கடவுள் வந்து அருள் புரிவார் ஸோ இதுதான் வந்து முக்கியமான ஒரு ஃபேக்டர் கரெக்டாக கருதப்படுது ஸோ இப்போ நான் சொன்ன விஷயத்த நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் இறைவனை வணங்கினால் சகல தோஷமும் நீங்கி சந்தோஷம் பிறக்கும் அதுதான் எல்லா செல்வங்களும் பதினாறு செல்வங்களும் நமக்கு கிடைக்கும் ஸோ அதனால் கடவுள் வழிபாடு ரொம்பவே முக்கியம் நீங்கள் மற்ற மதத்தினராக இருந்தாலும் சரி உங்களது மதத்தில் உள்ள தெய்வத்தை வணங்குங்கள் அதை எந்த அளவுக்கு நம்ம கான்ஃபிடென்ட்டாக நம்பிக்கையோடு இது நடக்கும் அப்படின்னு நினச்சி நாம் வணங்குறோமோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக நடக்கும் அது நம்மளை சுற்றி இருக்கிற ஆறாக வந்து மேக் பண்ணி கொடுக்கும் பிரபஞ்சத்தின் உண்மை இது நீங்கள் எந்த மதத்தினராக இருந்தாலும் சரி நம்பிக்கையோட ஒரு விஷயம் கண்டிப்பாக